எல்லாருக்கும் வணக்கங்க. இது எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிற மல்லிப்பூ. இது பார்த்திங்கன்னா அடுக்கு மல்லி. அடுக்கு மல்லியிலே இது பெரிய சைஸு, ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும், ரொம்ப குண்டு குண்டாக இருக்கும். சிலது வந்து சின்னதாக இருக்கும் அடுக்கு மல்லியிலே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது இருவாச்சி மல்லிங்க. இருவாச்சி மல்லி உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா? ஒவ்வொரு பூவும் பார்த்திங்கன்னா நம்ம விரலில் முக்கால் சைஸ், சில பூ ஒரு நீட்டு கூட, ரொம்ப நீட்டு கூட இருக்கும் இல்லைங்களா? பார்த்துருப்பீங்க, ஏற்கனவே நான் காமிச்சிருக்கேன். அந்த மாதிரி இந்த மாதிரி குண்டு மல்லி நான் நிறைய வெரைட்டி வச்சுருக்கேங்க. எங்கள் மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா குண்டு மல்லி, அடுக்கு மல்லி, ராஜமல்லி, அப்புறம் ஜாதி மல்லி, சந்தன மல்லி, இருவாச்சி மல்லின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் இப்போ நிறைய பூக்குதுங்க. அதை பாருங்கள், இங்கே ஒரு குண்டு மல்லி செடி எவ்வளோ அழகாக நிறைய பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் இது கூடவே பார்த்திங்கன்னா முல்லைப்பூ செடியும் எங்கள் தோட்டத்தில் வச்சுருக்கோம். முல்லைப்பூவும் இப்போ வந்து சீசன் இல்லைங்களா? பாருங்கள், நிறைய இலைகளை விட எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிற செடிகளோட பூக்கள் தாங்க அதிகமாக இருக்கும். இதுக்கு எல்லாமே ஒரே காரணம் நான் கொடுத்த டிஏபி கரைசல். நான் கொடுத்து 2 வாரத்துக்கு முன்னாடி டிஏபி கொடுத்தேன். இதை பாருங்கள், நான் இன்றைக்கி பறித்த முல்லைப்பூ பார்த்தீங்களா? ஒவ்வொன்றும் தனித்தனியாக கட்டி வச்சுட்டேன். ஈவினிங் ஆகிடுச்சா எல்லாம் மலர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இது வந்து அடுக்கு மல்லி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து இருவாச்சி மல்லி. இருவாச்சி மல்லி பாருங்களேன், கொஞ்சம் வைத்தாலும் செம்ம வெயிட்டாக இருக்கும். பட் வந்துட்டு வாசனை நம்மளை சுற்றி அடிக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி செடிகள்லாம் வீட்டில் வச்சு நீங்களும் பறித்து பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அவனுங்களை நான் அடிக்கிறப்ப.